திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள். வருகை தந்திருக்கின்ற நகர்மன்ற துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய பெரியோர்களையும் தாய்மார்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இதான் முதல்ல சேர்மன் முன்னாடி விடுங்க. எல்லாரும் நீங்க நிக்கிய.
ஏன் அங்கிட்டு போங்க மாவட்டம். நீங்க அண்ணன் போய் நில்லுங்க, போங்கயா.
போதும் போதும்.
மற்றும் அனைத்து கட்சி பிரமுகர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் அஹ், பொதுமக்களுக்காக நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மின் கோபுரம் அமைக்கப்பட்டு மக்களுக்காக இந்த திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்பு சோதரன் கொலம்பஸ் மீரான். நம்ம சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான உறவுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.